எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரெக்னன்சிக்காக நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் பீரியட் டேட் நெருங்க நெருங்க உங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாமே ப்ரெக்னன்சிக்காக இருக்காதா அப்படின்றத பற்றி ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய மாதவிடாய் ஸ்கிப் ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றத பற்றியும், பொதுவாக அறிகுறிகள் எல்லாமே நம்மளுடைய சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த அறிகுறிகள் எந்த நாளில் வந்தால் ப்ரெக்னன்சி அப்படின்றது யாருக்குமே தெரியறது கிடையாது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் அக்டோபர் ஃபைவ் எனக்கு பீரியட் ஆனிச்சு சிஸ்டர், அக்டோபர் டுவெண்ட்டீத் வந்து எனக்கு லைட் ஸ்பாட்டிங் இருக்கு, இது எதனாலன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சிஸ்டர் கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் தான் ஆகுது. அந்த பதினஞ்சு நாளே ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா? நிறைய பேருக்கு இன்னுமே தெரியல எந்த நாள்ல அந்த அறிகுறி இருந்ததுன்னா அது பிரெக்னன்சிக்கு அப்படின்றது. ஏன்னா ப்ளீடிங் அப்படிங்கிறது ஓவலேஷனுக்கும் வரும், இம்ப்ளான்டேஷனுக்கும் வரும். சில நேரங்களில் உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆனாலும் உங்களுக்கு ப்ளீடிங் அப்படிங்கிறதோ இல்லை ஸ்பாட்டிங் அப்படிங்கிறதோ வருதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்க பீரியடான அந்த முதல் நாள்ல இருந்து நெக்ஸ்ட் நீங்க பீரியட் ஆகக்கூடிய அந்த நாட்கள் வரைக்கும் அதுவே கரு தங்கிருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறத்துல இருந்து எப்பையில இருந்து உங்களுக்கு சிம்டம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத இந்த வீடியோவுடைய தம்ப்நெயிலேயே தனித்தனி பிக்சர்ஸாவே உங்களுக்கு புரியும்படியே நான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பீரியடான அந்த பத்தாவது நாள்ல இருந்து பதினஞ்சாவது நாள் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் வந்து அந்த பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு நாள் என்ன நடக்கும், அந்த இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு மேல முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள அதாவது கிட்டத்தட்ட அப்ப இம்ப்ளான்டேஷன்ன்றது நடக்கும், அது எத்தனை நாள்ல நடக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி ஏ டு இசட் டீட்டெயிலுமே நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் நான் சொல்லக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இருந்ததுன்ற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு பிரெக்னன்சிக்கான வாய்ப்புகள் அதிகம்னே சொல்லலாம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளோட சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ லைக் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ்க்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோஸ் என்னால் போட முடியும். அது எனக்கு ஒரு பூஸ்டாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளோட சேனல்ல பிரெக்னன்சி டிப்ஸ் அப்படின்ற பட்சத்தில் ஓவலேஷன்ல இருந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் கன்சீவ் ஆகிற வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஆஃப்டர் ஓவலேஷனுக்கு அப்புறம் கரு தங்குறதுக்கு என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், கருமுட்டை வளர்றதுக்கு என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், ஓவலேஷன் டைம்ல என்னென்ன சிம்டம் இருக்கும், அந்த நாட்களில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது இன்டர்கோர்ஸ்ல என்ன மாதிரியான டவுட் வரும், அது எப்படி இருந்தால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அண்ட் ஹோம் ரெமெடிஸ் விரைவில் கருத்தரிக்கிறதுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்றத பற்றியும் ஃபாஸ்ட் ப்ரெக்னன்சி டிப்ஸ் ப்ரெக்னன்சி டிப்ஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். கண்டிப்பா நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோ நீங்க இயற்கையா கத்தரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சில பிளேலிஸ்ட்டை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய சிஸ்டர் வீடியோ பார்த்துட்டு வீடியோ ஸ்டார்ட் ஆகுறது மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, இல்லை ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது அப்படிங்கிறீங்க. நான் என்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஒன் மினிட்லேயே சொன்னாதான் உங்களுக்கு அந்த வீடியோ தொடர்ச்சியாக நம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் அதில் இருக்கா அப்படின்றது உங்களுக்கும் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டவுட்டையும் கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோலேயே உங்களுக்கு நான் என்னென்ன விஷயங்களை சொல்ல போகிறேன் அப்படின்றத சொல்கிறேன். அதனால தான் கொஞ்சம் டைம் எடுக்குது.
தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போட்டிருக்கோம்னு நம்ம சொன்னாதான் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் கர்ப்பத்துக்காக ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு போய் அவங்க நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாலும் நம்மளுக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதனால தான் தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக உங்களுடைய பீரியடான டேட்ல இருந்து கரெக்டாக உங்களுக்கு பீரியடான பத்து நாட்கள் வரைக்குமே பெரிய அளவுக்கு எந்த எந்த சிம்டம்ஸும் தெரியறது கிடையாது. உங்களுக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி பிரெஸ்ட் பெயின் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா பீரியட்ஸ்க்கு அந்த ஃபைவ் டேஸ் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பண்ணுறீங்க, சிஸ்டர் எனக்கு பீரியட் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு பிரெஸ்ட் பெயின் வந்து ரொம்ப ஹெவியாக வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. உங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து செட்டில் ஆகிறதுக்காக தான் அந்த மாதிரி வலிகள் எல்லாமே வருது. நிறைய சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, அதுக்கான ரீசன் அதுதான். உங்களுக்கு பத்து நாள்ல முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெகுலர் பீரியட்ஸா இருந்தீங்க அப்படின்னா அந்த பத்து நாட்களுக்கு மேலனா உங்க கருமுட்டை நல்லா வேகமா வளர ஆரம்பிக்கும். கரெக்டா அந்த ஓவலேஷன் சொல்லக்கூடிய பதினாலாவது நாள் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த சமயங்களில் நீங்க இன்டர்கோர்ஸ்ல இருக்கும் பொழுது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓவலேஷனுக்கான சிம்டம்ஸா இருக்கக்கூடியது அப்டாமினல் கிராம்பிங்ஸ் லைட்டா இருக்கும். ஏதோ ஒரு சைடு லைட்டா ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஸ்டிச்சியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிரான்ஸ்பரண்ட் எக் ஒயிட் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயிறு உப்பசமும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே ஓவலேஷனுக்கான சிம்டம். இது இல்லாம நான் ஓவலேஷன் சிம்டம்ஸ்ன்ற அந்த டைட்டிலே நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ப்ளீடிங் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நூத்துல இருபத்தஞ்சு சதவீத பெண்களுக்கு வந்து ஓவலேஷன் டைம்ல கருமுட்டை ரிலீஸ் ஆகும் பொழுது லைட் ஸ்பாட்டிங்கோ இல்ல பிரவுன் டிஸ்சார்ஜோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஓவலேஷன் பத்தின டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்றதுக்கு நான் ஓவலேஷன்ற டைட்டில வீடியோ கொடுத்துருக்கேன். அதை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த ஓவலேஷன் டைம்ல எப்படி இன்டர்கோர்ஸ்ல இருக்கணும், இன்டர்கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு அதையுமே இன்டர்கோர்ஸ்ன்ற டைட்டில கொடுத்துருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணுங்க, கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஓவலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இதோடைய எஃபெக்ட் சிலது இருக்கும். அதாவது ஓவலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்கும். அதோடைய மாறுதல் காரணமா சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இன்னும் சிலருக்கு வந்து லைட்டா அடிவயிறு வலிக்கிற மாதிரி, இல்ல கை கால் வலிக்கிற மாதிரி இருக்கு. இது எல்லாமே ஹார்மோன் சேஞ்ச் ஆகுறதுனால ஏற்படுறதை தவிர்த்து உங்களுக்கு கரு உருவாயிருச்சு அதனாலதான் நம்மளுக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸா இப்பவே வாமிட்டிங் சென்சேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லாரும் பண்ணக்கூடிய முதல் தவறு அப்படிங்கிறது இதுதான். உங்களுடைய பீரியடான பதினஞ்சாவது நாள்ல எக் ரிலீஸ் ஆகுது அப்படின்றது உங்களால கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சு அப்படின்னா, ஓவலேஷன் கிட் யூஸ் பண்றீங்க இல்ல சிம்டம்ஸ் வருது அப்படின்னா அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு தான் உங்களுடைய கரு அப்படிங்கிறது கரு பதிதல்ல ஈடுபடும். அந்த கரு பதிதல்ல ஈடுபடும் பொழுதுதான் உங்களுக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸ் வரும். அந்த கரு பதிதல் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் சொல்லுவாங்க. இது வந்து நீங்க பீரியடான இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு நாட்களுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல எப்ப வேணா இருக்கலாம். சிலருக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் சக்சஸா வேகமா நடந்துருச்சுன்னா வேகமாவே உங்களுக்கு கிட்ல பாசிட்டிவ் காமிக்கும். சிலருக்கு வந்து லேட்டா இம்ப்ளான்டேஷன் ஆனிச்சு அப்படின்னா உங்களுக்கு கிட்ல நெகட்டிவ் காமிச்சு அதுக்கப்புறம் தான் பாசிட்டிவ் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இல்லைன்னா சோஷியல் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க, எனக்கு இருபத்தெட்டு நாள் தான் இல்லை முப்பத்தி ரெண்டு நாள் தான் இப்போ கார்டு செக் பண்ண எனக்கு பாசிட்டிவ் வந்துருச்சு, டபுள் லைன் நல்லா டார்க்காக வருது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அப்படிங்கிறது இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆனாலே உங்களுக்கு ப்ரெக்னன்சி ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால உங்களுடைய பிளட்ல ஃபர்ஸ்ட் அந்த ப்ரெக்னன்சி ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் யூரின்ல இன்க்ரீஸ் ஆகும். அப்படி யூரின்ல இன்க்ரீஸ் ஆகும் பொழுது அதனால தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி கிட் பாசிட்டிவ் காமிக்குது, அவங்களுக்கு வேகமா இம்ப்ளான்டேஷன் நடந்துருச்சுன்னு அர்த்தம். இதுவே லேட்டா இம்ப்ளான்டேஷன் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேல ஃபெயின்ட்லின் காமிச்சு அதுக்கப்புறம் பாசிட்டிவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லேட்டா காமிக்கிறதுக்கு இதுதான் ரீசன் அப்படிங்கிறது. உங்களுடைய மாதவிடாய் நாட்கள் ஸ்கிப் ஆகிறதுக்கு முன்னாடி பேசிக்கா இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்றது நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்குமே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸ்பாட்டிங் இருந்தால் தான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர் ரிப்பீட்டடாக நீங்கள் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக ஸ்பாட்டிங் எல்லாருக்குமே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்பாட்டிங் இல்லைனாலும் ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் பண்ணிட்டு ஒரு சில நாட்களோ இல்லை ரெண்டு மாதங்கள்லையோ இல்லை மூன்று மாதங்கள்லையோ சிலருக்கு மட்டும் லைட் ஸ்பாட்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நூற்றுல மூணு மாதங்களுக்குள்ளேயே தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு லைட் ப்ளீடிங் அப்படிங்கிறது கம்பல்சரி வரும் அப்படின்றது மருத்துவ ரீதியாக சொல்லப்பட்ட உண்மை அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்டாமினல் கிராம்பிங்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக பீரியடான இருபத்தி ஐந்து நாட்களில் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ப்ரெக்னன்சிக்கு சான்சஸ் இருக்கு. இல்லை இருபத்தி நான்கு நாட்களில் அந்த மாதிரி சமயங்களில் வந்ததுன்னா ப்ரெக்னன்சிக்கு சான்ஸ் இருக்கு. இதுவே நீங்கள் பீரியட் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, அப்போ தான் உங்களுக்கு வயிற்று வலி ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்குன்னா ப்ரெக்னன்சிக்கு சான்ஸே கிடையவே கிடையாது. அது எல்லாமே உங்களுக்கு பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸாக இருக்கும். எப்போவுமே உங்களுக்கு என்ன அறிகுறிகள் வந்தாலுமே அதே பீரியட் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸாக தான் இருக்கும். ஏன்னா பிரெஸ்ட் பெயின்ல இருந்து உங்களுக்கு அப்டாமினல் கிராம்பிங்ஸ், தலைவலி, மூட் ஸ்விங்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு சேம் பீரியட்ஸ்க்கும் இருக்கும். நான் லாஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் பிஎம்எஸ் பற்றின சிம்டம்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது மாதவிடாய்க்கான சிம்டம்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு இது எல்லாம் ப்ரெக்னன்சிக்கு இருக்கும் தானே சிஸ்டர்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையிலே ப்ரெக்னன்சிக்கும் உங்களுக்கு பீரியட்க்கும் வந்து சேமாக தான் இருக்கும் எல்லா சிம்டம்ஸும். ஆனால் அது வரக்கூடிய நாட்களை பொறுத்து தான் அது ப்ரெக்னன்சிக்கா இல்லை பீரியட்ஸ்க்கா அப்படின்றது தெரியும். இதுவே உங்களுக்கு நாட்கள் தள்ளி போய் அப்டாமினல் கிராம்பிங்ஸ் இருந்தது அப்படின்னா, ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா அது பீரியட்ஸ்க்கு வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் லைட்டாகவே இருக்கு, அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக இருக்கிறதுக்காக வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாமல் வேற என்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னா வயிறு உப்பசம் அப்படிங்கிறது. வயிறு உப்பசம் அப்படிங்கிறது இருபத்தி ஐந்தாவது நாள ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அந்த பீரியட் ஆகக்கூடிய அந்த நாட்களையுமே குறையவே குறையாது. இந்த வயிறு உப்பசம் பீரியட்ஸ்க்கும் இருக்கும். ஆனா நீங்க பீரியட் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு வயிறு உப்பசம் தானா கிளியர் ஆயிடும், அதாவது நார்மல் ஆயிடும். ஆனா பிரெக்னன்சிக்கா இருந்துச்சு அப்படின்னா உங்க பீரியட் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே அந்த வயிறு உப்பசம் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குமே தவிர்த்து வயிறு உப்பசம் குறையவே குறையாது. அப்படியே இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு பிரெக்னன்சிக்கான சிம்டம். இது மட்டும் இல்லாம காலையில ப்ரெஷ் பண்ணும் பொழுதும் குமட்டல் வந்தாலோ இல்லை அப்படின்னா சில சமைக்கக்கூடிய ஸ்மெல்ஸ் வந்து பிடிக்காம போறது, வடிச்ச தண்ணி வடிக்கிறப்ப அந்த ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காம போறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க பிரெக்னன்சியை உறுதி பண்ணக்கூடியது. இது எப்போ ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாள் தள்ளி போனதுக்கு அப்புறமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாட்கள்ல ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து லைட்டா மயக்கம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லா சிம்டம்ஸுமே எனக்கு தெரிஞ்ச க்ளோஸ் ரிலேட்டிவ் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. இதைத்தான் நான் உங்களுக்கு பீரியட்க்கு முன்னாடியே வரக்கூடிய சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி நான் அனுபவபூர்வமாகவுமே சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காகவே நான் இந்த வீடியோ மேக் பண்ணி உங்களுடைய எல்லா டவுட்ஸுமே கிளாரிஃபை பண்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பீரியடான பதினேழுல இருந்து இருபது நாட்களுக்குள்ள இல்லை இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா அது ஓவலேஷனோட எஃபெக்டாக தான் இருக்கும். ஓவலேஷன் நடந்து முடிஞ்சு உங்களுடைய கருவோ இல்லை அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ் ஆனாலோ இல்லை அப்படின்னா செக்ஸ் கான்டாக்ட் வச்சிருந்தாலோ அதனாலேயும் ஒரு சில சிம்டம்ஸ் வரும். அது எல்லாத்தையுமே பிரெக்னன்சி சிம்டம்ஸ் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. உங்களுக்கு பிரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் எப்பவுமே இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலே தான் வரும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு பிரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணி.